தரம் தரம் தம் தரம் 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 தம் தரம் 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 தம் தரம். ஒரு பொண்ணு ஒண்ணு நான் பார்த்தேன், சென்டிமீட்டர் சிரிக்க சொல்லி கேட்டேன். அவ சிரிச்சா சிரிப்புல நூறு பேரு செத்து போயிட்டா. ஒரு பொண்ணு ஒண்ணு நான் பார்த்தேன், சென்டிமீட்டர் சிரிக்க சொல்லி கேட்டேன். அவ சிரிச்சா சிரிப்புல நூறு பேரு செத்து போயிட்டா. பாப்பு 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 பாப்பு. ஒரு ஆணு ஒண்ணு நான் பார்த்தேன், கண்ணை திறந்து பார்க்க சொல்லி கேட்டேன். அவ பார்த்த பார்வையில பச்சை தண்ணி பத்திக்கிடுச்சு. பாப்பு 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 பாப்பு. லலலு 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 லலலு. தாரி ரா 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 ரே ரா. தாரி ரா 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 ரே ரா. ஐயையோ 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 ஐயையோ. தாய் தந்தை முகமே மறந்து நெஞ்சில் உந்தன் முகம் எழுதி, பரீட்சை எழுதும் பொழுதும் கவிதை எழுத வருதே. குளிக்கும் அறையில் ஒரு கூத்து நினைக்கும் போது வெட்கம் வருதே. ஆடை இல்லாமல் வந்தேன் சோக நுரையை அணிந்த. ஒரு கொசு கடித்தாலும் உயிர் துடிக்கும், அது இதுவரை எனக்குள்ள வழக்கம். இன்று தேள் கடித்தாலும் தெரிவதில்லை, அட என்னாச்சு என்னாச்சு எனக்கும். பாப்பு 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 பாப்பு. கண்ணு விழிச்சிருக்க கனவுகள் வருது, கண்ணு மூடி திறந்தும் காட்சிகள் வருது. இது உனக்கும் இருக்குமே உண்மை சொல்லிவிடு. இது ஏன் என்று புரியவில்லை, இது நீதானா தெரியவில்லை, ஒரு வாய் பேச முடியவில்லை, இது எனக்கெல்லாம் என்ன கவலை.
ஐயோ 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 ஐயோ. சரி பாமா சரி நீ சா சா. ஐயோ ஐயோ. ஜாமத்து சந்திரன் வந்து ஜன்னலோரம் சண்டை பிடிக்கும். தென்றலை நான் துணை குழைத்தால் தீயை வாரி இறைக்கும். நவம்பர் மாதத்து மழையில் நாக்கு வறண்டு கொஞ்சம் துடிக்கும். எச்சிலை விளங்கும் பொழுதும் வறண்டு தொண்டை வலிக்கும். அட பெண்களை பார்த்தால் வெறுப்பு வரும், என் தனி விட்ட நிழல் கூட புகையாகும். அட ஆண்களை பார்த்தால் எரிச்சல் வரும், என் இரவுக்கு வெளிச்சம் சுமையாகும். பாப்பு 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 பாப்பு, இடி விழும் ஓசை கேட்பதும் இல்லை, இதயத்தின் ஓசை தூங்க விடவில்லை. இது உனக்கும் இருக்குமே, உண்மை சொல்லிவிடு. லலலு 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 லலலு. ஒரு பொண்ணு ஒன்னு நான் பார்த்தேன், சென்டிமீட்டர் சிரிக்க சொல்லி கேட்டேன். அவ சிரிச்சா சிரிப்பில நூறு பேரு செத்து போயிட்டான். அவ பார்த்த பார்வையில பச்சை தண்ணி பத்தி கிடுச்சு. அவ சிரிச்சா சிரிப்பில நூறு பேரு செத்து போயிட்டான்.
Vaishnavi,
Hello.
Hi hi. கான்ஃபிடென்ட்டாக perform பண்ணிட்டீங்களா?
Oh,
ஓகே, சரி, அதே கான்ஃபிடென்ட்டோட ஜட்ஜஸ் கிட்ட கமெண்ட்ஸ் கேட்கலாமா? ஓகே, பரத்வாஜ் சார் நீங்கள் சொல்லுங்கள்.
எனக்கு இவங்க பாடுனது ரொம்ப பிடிச்சது.
thank you, sir.
அதாவது ஒரு ஜாலியாக பாடினாங்க அவங்க பாட்டு. ஒரு simple song, very popular song, ரொம்ப அழகாக பாடினாங்க. சில இடங்களில் சில சில சிறு சிறு குறைகள்லாம் இருக்குது, அந்த எக்ஸைட்மெண்ட் அப்படி இருக்கும். பட் ஓவரால் குட் பர்ஃபார்மன்ஸ். வாழ்த்துக்கள்.
Thank you, sir.
Soundari ma'am நீங்கள் சொல்லுங்கள்.
ஸோ வைஷ்ணவி, உங்களோட என்ஜாய்மெண்ட் எவிடெண்ட்டாக இருந்தது. ஸோ அந்த லவ் ஃபார் the song உங்களோட வாய்ஸில் it clearly came through. If at all இந்த கோரஸ் உங்களோட ஜாயின் பண்ணி பாடக்கல உங்களோட voice maybe could have been stronger.
So அது பிளெண்ட் பண்ணியிருந்த. ஸோ சோலோயிஸ்டாக இருக்கிற நீங்கள் you have to stand out over them. இனி அதால் ஒன்லி that. மற்றும்படி high notes were good, but அந்த ஹை நோட்ஸ்லேருந்து கீழே வரக்குள்ள make sure you come on to the correct pitch. But உங்களோட stage presence, your beautiful smile எல்லாம் ஆட் பண்ணி your performance I really enjoyed it.
Thank you ma'am.